ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஞான பலம், யோக பலம் இரண்டை பற்றியும் தெளிவாக கூறுகிறார். பாருங்கள், இப்பொழுது உலக விநாசத்திற்காக வெளியே நாட்டு வெளிநாட்டினர் அணுகுண்டுகள், ஆயுதங்கள் எல்லாவற்றையும் தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவரும் பாருங்கள் சண்டையிட்டு மடிவார்கள். ஆனால் அதனுடைய வெண்ணெய் வெண்ணையை உங்களுக்கு கொடுத்து விடுகிறார். நீங்கள் குப்தமாக ஆன்மீக வீரர்களாக இருக்கிறீர்கள். மாயையின் புயல்களோ வரும், ஆனால் கர்மத்தில் வராதீர்கள் என்று தந்தை கூறுகிறார். யோக பலத்தினாலேயே ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. மேலும் புஜ பலத்தினாலோ விநாசமாகி கொண்டிருக்கிறது. எழுந்தாலும் அமர்ந்தாலும் நடந்தாலும் சென்றாலும் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இதற்கு தான் யோக பலம் என்று கூறப்படுகிறது. பிறகு ஞான பலம் என்றும் கூறப்படுகிறது. எதற்கு ஞான பலம் என்று ஏன் கூறப்படுகிறது? ஏனெனில் சாஸ்திரங்களில் பலம் இல்லை. அவற்றால் யாருக்குமே முக்தி, ஜீவன் முக்திக்கான வழி கிடைப்பதில்லை. எனவே அதற்கு ஞானம் என்று கூறப்படுவதில்லை. பக்தியில் சாஸ்திரங்கள் என்று கூறுவார்கள். ஞானத்தினுடைய சாஸ்திரம் எதுவும் இருப்பதில்லை. இப்பொழுது அவர்கள் அமைத்துள்ள ராமாயணம் போன்ற புத்தகங்கள் அவை எல்லாமே பக்தியை வளர்ப்பதற்காக உருவானவை. துவாபர யுகத்தில் எழு முனிவர்களை வைத்து எழுதப்பட்டது. அவை அனைத்தும் சண்டையில் முடிந்து போய்விடும். பொய்யான கீதை, உண்மையான கீதை எல்லாமே முடிந்து போய்விடும். ஏனெனில் சத்கதி கிடைத்து விடுகிறது. எல்லா விருப்பங்களும் பூர்த்தியாகி விடுகிறது. எந்த ஒரு விருப்பமும் இருக்காது. இப்பொழுது நீங்கள் எண்பத்தி நான்கின் சக்கரத்தை அறிந்துள்ளீர்கள். நீங்கள் இப்பொழுது முடிவில்லாதது என்று கூற மாட்டீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த ருத்ர ஞான வேள்வி மீது உங்களுக்கு மிகுந்த மதிப்பு இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த வேள்வியினால் தான் பாரதம் சொர்க்கமாகிறது. நீங்கள் இந்த வேள்வியின் ரட்சகர்கள் ஆவீர்கள். கேள்வி: குழந்தைகள் தந்தை அல்லது ஆசிரியரை விவாகரத்து அல்லது கைவிட்டு விடும் செயலை எப்படி மற்றும் எப்பொழுது செய்கிறார்கள்? பதில்: தந்தை அல்லது ஆசிரியரை மறந்து விடும் பொழுது, முரளியை தவறவிட்டு விடும் பொழுது, முரளியை படிப்பதில்லை அல்லது கேட்பதில்லை என்றிருக்கும் பொழுது தந்தைக்கு விவாகரத்து அல்லது கைவிட்டு விடும் செயலை செய்கிறார்கள். குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது ஒரு பொழுதும் என்னை விவாகரத்து செய்யாதீர்கள், கைவிட்டு விடாதீர்கள் என்று பாபா கூறுகிறார்.
கேள்வி: உங்களுடைய சத்தியமான ஞானத்தை மனிதர்கள் புரிந்து கொள்வது கடினமாக உள்ளது, ஏன்? பதில்: ஏனெனில் இந்த ஞானம் பரம்பரையாக நடப்பதில்லை, இப்பொழுதே மறைந்து போய்விடுகிறது. இந்த ஞானம் பற்றி யாருக்கும் தெரியவே தெரியாது. இது புதிய ஞானமாகும். எனவே இதை புரிந்து கொள்வது அவர்களுக்கு கடினமாகிறது. ராவண ராஜ்யம் என்று எது கூறப்படுகிறது, ராமராஜ்யம் என்று எது கூறப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களுக்கு முழு ஒளி கிடைத்துள்ளது. ஏனெனில் தந்தை எழுப்புகிறார். இப்பொழுது பாருங்கள், தீபாவளி கொண்டாடுகிறார்கள். அதில் தீபங்கள் சில சிறியதாக சில பெரியதாக அமைக்கிறார்கள். இப்பொழுது இந்த சிறிய பெரிய தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன அல்லவா? ஞானத்தின் எண்ணெய் கிடைத்து கொண்டிருக்கிறது. மனிதர்கள் இறக்கும் பொழுது உயிர் இருளில் தடுக்கி விழக்கூடாது என்பதற்காக தூபத்தில் எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருப்பார்கள். அவை எல்லைக்குட்பட்ட விஷயங்கள், உங்களுடையவை எல்லையில்லாத விஷயங்களாகும். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, ஆலமரத்தின் உதாரணம் கொடுத்திருக்கிறார்கள். ஆதிசநாதன தேவி தேவதா தர்மத்தின் அஸ்திவாரம் பெரும்பாலும் இப்போது மறைந்து விட்டுள்ளது என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். எல்லாமே தர்மம் கெட்டு கர்மம் கெட்டு போய்விட்டுள்ளது. தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை ஆகும் பொழுதுதான் இந்த எல்லா தர்மங்களும் விநாசமாகிவிடும். அநேக அதர்மங்களின் விநாசம் ஒரு சத்திய தர்மத்தின் ஸ்தாபனம் என்று கூறுகிறார்கள். இங்கு நீங்கள் ஆஸ்தி பெறுவதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். யார் த தாரணை செய்விப்பார் செய்து செய்விப்பார்களோ அவர்கள் உயர்ந்த பதவியை பெறுவார்கள். ஹம் சோ ஹம் என்பதன் பொருளை நீங்கள் தான் அறிந்துள்ளீர்கள், வேறு யாருக்கும் தெரியாது. எனவே மன்மனாபவ மத்யாஜிபவ என்று தந்தை கூறுகிறார். எச்சத்தினுடைய பணத்தின் மீது குழந்தைகளுக்கு மிகுந்த மதிப்பு இருக்க வேண்டும். ஏனெனில் இதனால் பாரதம் சொர்க்கமாகிறது. தந்தை ஏழை பங்காளன் ஆவார். ஏழைகளுடைய ஒவ்வொரு பைசா மூலமாகத்தான் அவர்கள் செல்வந்தர்களாவார்கள். வரதானம் ஒவ்வொரு நாளின் முரளி என்ற சாதனம் மூலம் வீணானதையும் முடிக்கக்கூடிய பாஸ்வித்தானர் ஆகுக. ஸ்லோகன்: திட்டங்கள் திட்டங்களை நல்ல முறையில் கொண்டு வருவதற்காக குழந்தை மற்றும் எஜமானர் நிலையில் சமநிலை வையுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா ஹரித்வாரம் என்ற சொல்லுக்கு மிக அருமையான விளக்கத்தை கூறுகின்றார். அதனை சற்று சிந்தனை செய்து பார்ப்போம். உண்மையில் மிகவும் உண்மையான ஹரித்வாரம் இதுவாகும். மனிதர்கள் ஹரி என்று கிருஷ்ணரை கூறுகின்றார்கள். வைகுண்டத்திற்கு கிருஷ்ணபுரியின் ஹரித்வாரம் என்று கூறுகிறார்கள். உண்மையில் ஹரி அதாவது நீக்குபவர் என்று கிருஷ்ணருக்கு கூற மாட்டார்கள். துக்கத்தை நீக்குபவருக்கு ஹரி என்று கூறுவார்கள். சிவபாபா கிருஷ்ணரின் துவாரம் அல்லது வைகுண்டம். சத்தியுகத்தின் துவாரம் அதாவது சொர்க்கவாசல் திறக்க வந்துள்ளார். யாராவது வீடு கட்டுகிறார்கள் என்றால் ஒருவர் வந்து திறப்பு விழா செய்கிறார் அல்லவா? எனவே பாபா ஹரித்வாரத்தின் திறப்பு விழா நடத்த வந்துள்ளார். கிருஷ்ணருடைய ராஜதானியில் கம்சனோ இருப்பதில்லை. தந்தை மூலமாக நாம் சொர்க்கத்தின் ஆஸ்தியை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். தந்தைதான் வந்து சொர்க்கத்தின் ஸ்தாபனையின் விழா நடத்தி கொண்டிருக்கிறார். ஸ்தாபனைக்கு செரிமணி என்று கூறப்படுகிறது. கட்டிடத்திற்கு முதலில் அஸ்திவாரம் இடப்படுகிறது. பின் வீடு கட்டி முடிந்த பின்பு திறப்பு விழா செய்யப்படுகிறது. எனவே தந்தை அடிக்கல் நாட்டுவதற்காக வந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் அடிக்கல் நாட்டினார். இப்பொழுது மீண்டும் நீங்கள் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்கள் மிக குப்தமாக. பாபா உலகை ஸ்தாபனை செய்ய வந்துள்ளார். புது உலகத்தை ஸ்தாபனை செய்ய வந்துள்ளார், சொர்க்கத்தை. மேலும் நாம் புது உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்ற குஷி உங்களுக்கும் இருக்கிறது. இந்த பூமியில் ஒரு காலத்தில் சொர்க்கம் இருந்தது. இப்பொழுது மீண்டும் அதனை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் செய்தி கொடுத்து கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மையான ஹரித்வாரம் என்று சொல்லப்படுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை என்னவென்று பார்ப்போம். ஏகாந்தவாசி, அதாவது ஏதாவது ஒரு சக்திசாலி ஸ்திதியில் நிலைத்து விடுங்கள். விதைரூப ஸ்திதியிலோ அல்லது லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஸ்திதியிலோ நிலைத்து விடுங்கள். அதாவது உலகத்திற்கு லைட் மற்றும் மைட் கொடுப்பதற்கான அனுபவத்தில் நிலைத்து விடுங்கள். ஒரு நிமிடம் இந்த ஸ்திதியில் நிலைத்திருந்தாலே தனக்கும் பிறருக்கும் நிறைய லாபம் கொடுக்க முடியும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைக்கான தந்தை தருகின்ற ஞான அமிர்தம். உயர்ந்ததில் உயர்ந்த சிவதந்தை என்று எங்களுக்கு சொல்லுகின்றார். நாங்கள் தான் இந்த யக்கியத்தின் பாதுகாவல வீரர்கள்.
அப்படிப்பட்ட நாங்கள் எப்பொழுதும் தந்தையை நாங்கள் நினைத்து அவர் தருகின்ற முரளியை ஒரு நாளும் தவறவிடாமல் அதை கற்க வேண்டும், செவிமடுக்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் செய்யாவிட்டால் தந்தையை விவாகரத்து செய்ததைப் போல ஆகிவிடும். அதனால் ஒரு நாளும் நாங்கள் அவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது. எங்களுக்கு தந்தையாகவும் குருவாகவும் ஆசிரியராகவும் சகல உறவு முறையாகவும் அப்பா இருக்கின்றார். அப்படிப்பட்ட உயர்ந்த தந்தையை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எங்களுடைய உண்மையான ஞானத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஞானம் வந்து தொண்டு தொற்றாக தொடர்ந்து வருவதில்லை. அதனால் தான் நாங்கள் என்ன செய்கிறோம், மறந்து விடுகின்றோம். உயர்ந்ததில் உயர்ந்த சிவதந்தை தான் எங்களுக்கு இந்த சொர்க்கத்துக்கான ஸ்தாபனை என்ற விழாவை நடத்துகின்றார். அதற்குரிய அத்திவாரம் இங்கு இடப்படுகின்றது. அவ்வாறு அத்திவாரம் இடப்பட்டால் தானே கட்டிடம் கட்டி முடிக்க முடியும். அதே போல தானே தந்தையும் அத்திவாரத்தை இடுகின்றார். சத்தியுகத்துக்கான அத்திவாரத்தை இந்த சங்கம யுகத்தில் அப்பா இடுகின்றார். அதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தந்தையின் சொல்லை கேட்டு அவருடைய ஸ்ரீமத்தை பின்பற்றி முரளியை தவற விடாமல் கேட்க வேண்டும், கற்க வேண்டும், ஞானத்தை கடைய வேண்டும். அமிர்த வேளையில் நினைவு யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வினாடியும் தந்தையோடு நாங்கள் நினைவு யாத்திரையை மேற்கொள்ளும் பொழுது எங்களுக்குள்ள சக்திகள் அதிகரித்து கொண்டே போகும். அப்பா இன்றைக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொல்லியிருக்கிறார். என்னென்னா, ஒரு ஆள் மனு மரணித்தால் நாங்கள் என்ன செய்கிறோம்? விளக்கு கொளுத்துறோம், அதற்கு எண்ணெய் ஊத்துறோம். அதே மாப்பா இன்றைக்கு இங்கே சொல்லி காட்டியிருக்கிறேன். அப்போ அங்கே சரீரத்தில் சென்ற ஆத்மாக்கள் இருளை காண தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அங்கே விளக்கு ஏற்றப்படுகின்றது. இது வந்து என்ன, ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். ஆனால் எங்களுடையது எல்லைக்கு அப்பாற்பட்டது, எல்லையற்றதாகும். இன்றைக்கு தந்தை எங்களுக்கு தருகின்ற ஞானம், நாங்கள் எப்பொழுதும் மென்மனாபவ மத்தியாஜி பவ என்பதை கிரகித்த வேண்டும். ஒரு கண்ணில மன்மனாபவ, அடுத்த கண்ணில மத்தியாஜி பவ என்பதை நாங்கள் திருப்பி திருப்பி அந்த பயிற்சி எங்களுக்குள்ள கொண்டு வரும் பொழுது எங்களால் அதை சிந்திக்க அதை நடைமுறைப்படுத்த முடியும். ஒரு கண்ணில் அப்படியே நான் தந்தையோடு சாந்தி தாமத்தில் ஜோதி ரூபமாக அப்பாண்ட சக்திக்கு கீழே அப்படியே அமர்ந்திருந்து சக்தியை பெற்று கொண்டிருக்கின்றேன். அடுத்தது மத்தியாஜி பவ சத்திய யுகத்தில் தேவ ஆத்மாக்களோட அழகான காட்சிகளையும் முதன்மையான மேன்மையான வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இவ்வாறாக நான் திருப்பி திருப்பி எனக்குள்ள கிரகித்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பாக்கியம், என்னுடைய வருமானம் என்ன செய்யும்? அதிகரித்து கொண்டு போகும். அங்கே பாவங்கள் அழிக்கப்படும். நாளாந்தம் நான் முரளியை கற்று அதன்படி வழிமுறைப்படுத்தும் பொழுது எந்த விதமான வீணானதுகளும் எனக்குள்ள வராது. நான் அங்கே சிறப்பு சித்தி எழுதிடுவேன். ஏன் அப்பா இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கிறேன், நான் இதை நான் தாரணியில கொண்டு வர வேண்டும். இவ்வாறாக என்னுடைய சிந்தனை போய்கொண்டிருக்கும் பொழுது அங்கே தேவையில்லாத எண்ணத்துக்கோ தேவையில்லாத ஒரு விடயத்துக்கோ அங்கே என்ன என்னுடைய எண்ணங்கள் செல்லாது. எப்பொழுதும் ஆ அப்பா அன்றைக்கு என்ன சொன்னவர் அதை ஒருக்கா யோசிக்க போகணும், அதன்படி நான் நடக்கிறேன்னா, இப்படித்தான் என்னுடைய எண்ணங்கள் போய்கொண்டிருக்கும். அதான் அப்போ எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் விடிய காலையில் இந்த ஞான அமிர்தத்தை தார இன்றைய நாள் முழுவதும் இந்த ஞான அமிர்தத்தை நாங்கள் சிந்தித்து கொண்டு எங்களுடைய தாரணியில் அதை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி கொண்டு போகின்றோமா, போக வேணும் என்பதுக்கானதான் தந்தை தாரன். அவ்வாறு நாங்கள் அதை செயற்படுத்தும் பொழுது எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி தான். அதே நேரம் எங்களுடைய திட்டங்கள் எங்களுடைய திட்டங்கள் வந்து நல்ல முறையில் நடைமுறைப்படுத்த வேண்டுமென்றால் நாங்கள் குழந்தையாகவும் அதிபதியாகவும் அந்த சமநிலையை வைத்திருக்கோம். சில இடங்கள்ல நாங்கள் குழந்தையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும், சில இடத்துல அதிபதியாக இருக்க வேண்டும். அப்ப அந்தந்த இடத்துல நாங்கள் சரியாக இருக்கின்றோமா என்ற அந்த சமநிலையை நாங்கள் உங்களுக்குள்ள பண்ணி கொண்டிருக்கோம். ஒரே குழந்தையாகவும் இருக்கக்கூடாது, ஒரே அதிபதியாகவும் இருக்கக்கூடாது. எந்தெந்த சூழ்நிலையில நான் அதிபதியாக நடக்க வேணும், எந்தெந்த சூழ்நிலையில நான் குழந்தையா இருக்கணும், அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்து கொண்டிருக்கோம் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில. இதுக்கு தந்தையை நான் அப்படியே சகபாடியாக வச்சுக்கொண்டு செய்யும் பொழுது எல்லா திட்டமும் நல்லபடியாக நடைமுறைப்படுத்தப்படும். ஓம் சாந்தி.